அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது சிறப்பு பாயிரம். முல்லை கொடி மகிழ, மொய் குழலார் உள்மகிழ, மெல்ல புனல் பொழியும் மின்னெழில் கார் தொல்லை நூல் வல்லார் உளம் மகிழ, தீம் தமிழை வார்க்குமே, சொல்லாய்ந்த கூத்தர்கார் சூழ்ந்து. முல்லை கொடிகள் மகிழ்ந்து மணம் வீச, கரிய கூந்தலை பெற்ற பெண்களெல்லாம் மகிழ்ந்து உளமகிழ்ந்திருக்க, மழை பொழியும் மின்னலை உடைய கார்மேகத்தனை கொண்டு கற்றறிந்தவர்கள் தீம் தமிழை வளர்க்கும் என்று மகிழ கார் நாற்பது என்கிற இந்த நூல் நிறைவுறுகிறது என்று சொல்லுகிற செய்யுள். மழைக்காலத்தை போற்றி மழைக்காலத்திலே தீந்தமிழை வளர்க்க புலவர்கள் செய்யுள் எழுதுகிறார்கள் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். முல்லை கொடி மகிழ, மொய் குழலார் உள்மகிழ, மெல்ல புனல் பொழியும் மின்னெழில் கார் தொல்லை நூல் வல்லார் உள்ளம் மகிழ, தீம் தமிழை வார்க்குமே, சொல்லாய்ந்த கூத்தர் கார் சூழ்ந்து. நன்றி, வணக்கம்.